ஓய் Senior.
சார் நான் இங்கிட்டு பார்த்து கூட வர்றேன். டேய் தண்ணி இந்தாடுறா.
ஒருத்தனுக்கு விளையாட தெரியலன்னா வேலை வாங்கிட்டே இருப்பீங்களாடா நீங்க?
ஆ குடு. என்னடா தண்ணியவே காணோம்.
அட தண்ணியெல்லாம் இல்லடா, போடா அங்கிட்டு.
டேய் என்னடா?
Senior. ദേഷ്യം മാറിന്നാ തോന്നണ.
டேய் மச்சான் டவல் இருந்துச்சுல எடுறா.
டவலவே இல்லடா மயிறு.
Senior தொடச்சுக்கோங்க. பரவாயில்ல Senior, தொடச்சுக்கோங்க. என்ன Senior கோவமா? Senior, Senior, உங்க மேல இருக்கிற பொசிசிவ்ல தானே Senior அப்படி பண்ண.
டேய் அங்க போடா.
சரி, சத்தியமா இனிமே உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேன்.
டேய் லெக்ல வாடா.
நீங்க நம்பலல?
சரி போதும்.
ம் சரி, உங்க ஃபோன் கொடுங்க.
டேய் ஃபோனை குர்றா, எப்போ பாரு விளாண்டுட்டே இருக்க.
பாஸ்வேர்ட் சொல்லுங்க.
5.
Senior.
ஏய் 5 இல்லடி, 5621.
ஓ ம் இந்தாங்க. அந்த போஸ்டர் டெலீட் பண்ணியாச்சு. இனிமே உங்களுக்கு யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நமக்குள்ள சண்டையும் இருக்காது.
சரி கிளம்பு. டேய் வாங்கடா.
ம்.